ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபுளாக இருக்குது வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க டிடிசிபி அப்ரூவல் இருக்குது இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா இருக்குது கிச்சன்லேருந்து ஒரு அவுட்லெட் அவுட் சைடு கொடுத்துருக்காங்க சின்ன சின்ன ஓக் வந்துட்டு அப்படியே ப்ராக்ரெஸிங்கில் இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்